ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. ஹார்வெஸ்ட் எடுத்ததுலேருந்து வண்டியை நம்ம வண்டியெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை நண்பா. வண்டியை பார்த்தா ஒரே குப்பை, ரொட்டேட்டர் ஓட்டி வெறும் புழுதி, எந்தட்ட பார்த்தாலும் மண்ணாக இருந்துச்சு நண்பா. சரி, இன்றைக்கி தான் வீட்டில் ஹார்வெஸ்டருக்கு வேலை இல்லை, இன்றைக்கி ஒரு நாளாவது வண்டி கழுவி நீட்டாக வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவுற வீடியோ தான் நண்பா இந்த வீடியோ. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நண்பா, வண்டி வந்து உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து கழுவாதீங்க. இன்ஜின் ஹீட்டில் இன்ஜின் ஹீட்டில் வந்து கழுவுனோம்னா இன்ஜின் வந்து வீக் ஆயிரும் அந்த இடம்லாம். அதனால தான் இன்ஜின் ஹீட்டில் வந்து கழுவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே நண்பா, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அதே மாதிரி நண்பா, மீட்டருக்குள்ளெல்லாம் இல்லை தண்ணி பிடிச்சி விட்றாதீங்க கழுவுறங்கிற பேரில். வீட்டில் பார்த்தீங்கன்னா நை நைன்னு கத்துவார் அப்பா. இந்த மாதிரி நான்லாம் நிறையா வாங்கியிருக்கேன், நீங்கள் எத்தனை பேர் திட்டு வாங்கியிருக்கீங்க வண்டி கழுவி மீட்டரை காலி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு வண்டி இருக்கும், ஃபேவரட்டான வண்டி, அந்த வண்டி என்ன வண்டி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிறையா பேர் பைக் வச்சுக்கிட்டு சுற்றுறவங்க மத்தியில் டிராக்டரே கதி நமக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டரை ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு அதுவே கதி, அதுக்கே ஃபுல்லாக செட் வைக்க, லைட் வைக்க, சின்ன சின்ன மாலை பூ இதெல்லாம் வாங்கி போட்டு டிசைனாக வண்டி அலங்காரம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி லவ், அதெல்லாம் வேறு லவ் நண்பா. அதனால் உங்களுக்கு என்ன வண்டி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை வந்து பாருங்கள் ஃபுல்லாக. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக பாருங்கள் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, கிணறு பக்கத்தால் தான் நண்பா கே காட்டுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கலன்னு பார்த்தீங்கன்னா ஓசை மாட்டிக்குவேன். ஓசை மாட்டி நம்ம பாட்டுக்கு வண்டி கழுவிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நண்பா. அதே மாதிரி சும்மா சும்மா வண்டி கழுவிக்கிட்டு இருந்தோம்னாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ மாதத்துக்கு ஒரு டைமு இல்லைனா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் கழுவுனோம்னா பிரச்சனை இல்லை நண்பா. சும்மா சும்மா கழுவுனோம்னா போல்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி போயிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அதே வண்டி கழுவுறத விட நண்பா, கம்பர்சன் இருந்து உழவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீட்டாக ஏர் பிடிச்சி நிறுத்தினோம்னா வண்டி இன்னும் பார்க்குறதுக்கு தெளிவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே நண்பா, வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி நண்பா. அடுத்த கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோவாக போடுறேன். அதே மாதிரி நண்பா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் லைக் பண்ணுறதால தான் நண்பா அடுத்த வீடியோ போடலாமா வேணாமா அப்படின்ட்டு ஒரு இது. லைக்கும் போக மாட்டேங்குது, வியூஸும் போக மாட்டேங்குது நண்பா. Okay, bye.